Friends, hi.
Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம வந்து சொரக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
கிரேவியா குழம்பா? கரெக்டாக சொல்லு.
கிரேவி குழம்பு எப்படி வேணாலும் சொல்லலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு லைட்டாக வெடித்து வரட்டும்.
மழை வந்துருச்சு நிஷா,
வரட்டும் வரட்டும்.
மழை வந்துருச்சு.
எங்கள் வீட்டில் காலையிலேருந்தே மழை வர்ற மாதிரியே தான் இருக்குது.
இன்னைக்கு சமைச்ச மாதிரி தான். ஆ சரி,
உங்களோட வீட்டிலலாம் வந்து மழை வர்ற மாதிரி கிளைமேட் இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 5-6 பூண்டு பல்லை நசுக்கி வச்சுருக்கோம்.
மழை வந்துருச்சு, அவ்வளோதான்.
அது ஒரு வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம்.
என்ன நிஷா, எடுத்துடலாமா இல்லை ஓடிடுவோமா வீட்டுக்கு?
வராது, சும்மா தான் அது இது பண்ண.
பாரு,
ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி குட்டி குட்டியாக வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இப்போ லைட்டாக வதக்கிக்கலாம்.
எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறமா வந்து மழை நிற்கவும் சமைப்போம். என்னடி முறைக்கிற?
இப்போ இது சமைச்சாதான் சோறே.
சமைச்சாதான் சோறேவா? பாருங்க எப்படி நிஷா கஷ்டப்படுறாங்க. நிஷா கஷ்டப்படுறது எனக்கு அப்படியே மனசு வலிக்குது நிஷா.
அடாடா,
அடாடாடா, டக்குன்னு சமாளி, மழை வந்துருச்சு இருட்டுக்குள்ள. பாருங்க மத்தியானம் ஆகுதா? மத்தியானத்துக்கே இப்படி இதாயிருச்சு. விரவு எடுத்துகிட்டு வரவா?
வேணாம் வேணாம்,
ஏ இந்த பண்ணாடையை வை, இந்தா வை, கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு வை. ஆஹா நிஷா, விரவுக்கு என்ன போத்துறதா? இந்த பை வேணாம் நிஷா, வா, ரொம்ப பெரிய மழையாக வந்துருச்சு.
எங்கெங்க பெரிய மழையா வருது?
சரி, உனக்கு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கங்க எல்லாம் எப்படி இதாகுது. நீ நல்லா இருப்ப, நீ சமைக்கிறேன்ட்டு எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டு போயிட்டீன்னு வச்சுக்க. என்னடி சமைச்சிருவியா மழை வர்றதுக்குள்ளேயும்?
இல்லைன்னா கேஸ் தூக்கி போயிடும்.
ஏய் வெறித்தனமான மழை வருது நிஷா. பைக்கெல்லாம் எடுத்து உள்ளே வைக்கணும், பைக்கை போத்தி விடணும், இங்கே சோபாவெல்லாம் போத்தி விடணும், எல்லாம் வெளியில் கிடக்க அடுப்பை போத்தி விடணும் முதல்ல.
மழை வரக்கூடாது.
சை, மழை வரணும்னு வேண்டிக்க. விவசாயம்
சமைக்கிற வரைக்கும் வராம இருந்துட்டு அப்புறம் சமைக்க.
அப்போ தான் செழிக்கும், மக்கள் எல்லாம் நல்லா வாழ்வாங்க.
அப்பதான் அரிசி எல்லாம் விலை ரேட் கம்மியாகும்.
கரும்பு முதல்ல அப்போ தான் நல்லா அடிச்சிட்டான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை இப்போ பெரிய மழை வந்துருச்சு மாப்பிள்ளை. ஓஹோ, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓடுங்க எல்லாரும், ஓடுங்க, துணியை எடுக்கணும்.
பாய் சொல்லி எல்லாருக்கும்.
பாய்.
துணியெல்லாம் துவைக்க போடுறதெல்லாம் எடுக்கணும். இங்கே எல்லாம் சுரக்காயெல்லாம் இருக்குது. ஓடி ஓடி ஓடி.